ஐயா, இப்போ தான் எங்களுக்கு நன்னாரியை அறிமுகப்படுத்துனீங்க, மலை நன்னாரியை.
ஆமாம் ஆமாம்,
அடுத்து என்னதுங்கய்யா? பக்கத்துலேயே பாறை எடுக்கல இன்னொன்று வளர்ந்துருக்கு.
பக்கத்துலேயே பாரதி இடத்துல காமிச்சிட்டோம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா
ஐயோ, தலை சுருளி.
தலை சுள்ளின்னு பேர். தலையை சுற்றி வந்து கீழே விழுகிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அருமையான மருந்து தலை சுள்ளின்னு பேர் வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஓ,
அது மட்டும் இல்லை, இதுக்கு பேர் இன்னும் ஏகப்பட்ட பேர் வச்சுருக்காங்க.
இந்த ஈஸ்வர மூலின்னு சொல்லுவாங்களே.
ஈஸ்வர மூலின்னு பேர் வச்சுருக்காங்க.
ஆ
இங்கே பாருங்கள், அதோட இடத்த அதுதான் அதோட இது காஞ்சிருக்கு. உரிக்கட்டின்னு பேர். இந்த தினந்தோறும் ரெண்டெல்லாம் மூணெல்லாம் சாப்பிட்டு வர வர இந்த கேன்சர் புற்றுநோயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வரவிடாமல் தடுக்கும்.
ஆ ஆ ஆ ஓ
அது மட்டும் இல்லை, உடம்புல எங்கெங்கே புண்புறைகளுக்கோ புண்புறைகளை ஆற்றக்கூடியது.
ஓ
எலும்பு ஜவ்வு நரம்பு உடம்புல எங்கன புண்ணு இருந்தாலும் புண்ணை ஆற்றக்கூடியது.
ஆ
அற்புதமான மூலிகை. இது சூரணம் செஞ்சு பவுடர் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அதை அப்படியே இடித்து பவுடர் பண்ணி சாறு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பல ரூபத்தில் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம்.
பல ஆ
தினமும் ரெண்டு இலை சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்டு காமிப்போம் மக்களுக்கு. இது நல்லா கம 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 கமன்னு வாசம் வரும்.
ஓ
நேர்களே, இது மாதிரி ரெண்டு இலை பெரியவங்க சாப்பிட்லாம், சின்னவங்க ஒரு இலை சாப்பிட்லாம்.
ஐயா, எனக்கு ஒன்று கொடுங்கய்யா.
உங்களுக்கும் தரோம், யார் வேணாலும் சாப்பிடலாம். இது என்ன இறைவன் கொடுத்தது, யார் வேணாலும் சாப்பிடலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற சொல்லுவான். மென்று முழுங்கிட்டு பால் சாப்பிடலாம். நேர்களே, இப்படி பால் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த இப்போ சொன்ன நோய்கள் பூரா காணாமல் போயிருங்களே.
ஐயோ, நல்லா கசக்குது, தொண்டை கசக்குது.
அற்புதமான அருமையான மூலிகை. ஏன் இது தொண்டை கசக்கணும் மட்டும் இல்லை அப்படிங்கிற என்ன அது சளி சளியாக கூட இருக்கக்கூடியது.
ம், நல்லது நல்லது, மிக்க நன்றியா.
நன்றி வணக்கம் நேயர்களே, அனைவரும் இதை பயன்படுத்திக்கிங்க.